இது ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நம்ம எப்போதுமே போனிலேயே மூழ்கி கிடக்கிறத விட இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான உங்களை சிந்திக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கும் போது அவங்களுடைய ஸ்கில்டு எபிலிட்டிஸ் எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகுது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், கிட்ஸு சில்ட்ரனுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். ஸோ நீங்கள் முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றபோது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. நீங்கள் தீபாவளி காலகட்டத்தில் இருக்கோம், ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ பாருங்கள், நம்ம சேனலை நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கும்போது அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே சொல்லிட்டு கடைசியில் நம்ம ப்ரைஸ் சொல்லுவோம். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு செகண்ட் வந்து அப்படி ஸ்கிப் ஆகிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் டைம் எனர்ஜி எல்லாமே வேஸ்ட் தான். ஸோ நண்பர்களே பாருங்கள், ஒரு அழகான பாருங்கள், அழகான ஒரு கார் பார்க்குறதுக்கு பாருங்கள், அழகான ஒரு ஜீப் மாதிரி இருக்குது. இது யாருக்கெல்லாம் சூப்பராக இருக்குன்னா ஒரு பத்து வயசுக்கு உட்பட்ட கிட்ஸ், சில்ட்ரன் இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நம்ம எப்போதுமே போனிலேயே மூழ்கி கிடக்கிறத விட இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான உங்களை சிந்திக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கும் போது அவங்களுடைய ஸ்கில்டு எபிலிட்டிஸ் எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகுது. அதான் நண்பர்களே பாருங்க, இந்த கார் பாருங்க, ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில ரெடி பண்ணியிருக்காங்க. இதுல அழகான ஒரு செக்கப்ஸை கொடுத்துட்றாங்க. இந்த மெட்டீரியல் யூசிங் மெட்டீரியல் பாருங்க, அல்லாய் அண்ட் டைகாஸ்ட் அலுமினியம். ஸோ எத்தனை முறை வந்து ரிவர்ஸு ஃபார்வர்டில் போய் எங்கேயாவது போய் மோதி எந்த மாதிரி ஆனால் கூட ஒன்றுமே எளிதில் டேமேஜ் ஆகாது. ரொம்ப சூப்பராக இதை ரெடி பண்ணியிருக்காங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் இதை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இதுக்குள்ள வந்து ஒரு ரீசார்ஜபிள் பேட்டரி கொடுத்துட்றாங்க. இதை நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு அழகான ரிமோட் கொடுத்துட்றாங்க. இந்த ரிமோட்டை யூஸ் பண்ணி நீங்க ஃபார்வர்ட் ரிவர்ஸ், அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு ஸ்டீரிங் கண்ட்ரோல்ல வந்து நீங்க இதுலயே நீங்க பண்ணிக்கலாம். ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ்க்கு ஒரு அழகான ஒரு ஒரு பட்டன் ஒன்று கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்டீரிங், அதான் லெஃப்ட் டர்ன் ரைட் டர்னுக்கு அழகான ஒரு ஸ்டீரிங் ஒன்று கொடுத்துட்றாங்க. அப்படியே நீங்க லெஃப்ட்ல டர்ன் பண்ணிட்டு அப்படியே ஃபார்வர்ட் போ ரிவர்ஸோ நீங்க எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்குது. இந்த ரிமோட் பாருங்க, உங்களுக்கு ஒரு ரெண்டு battery, double A battery, dry cell use பண்ணிக்கலாம். கொஞ்சம் அல்கலின் அந்த மாதிரி பேட்டரி நீங்க யூஸ் பண்ணும்போது டியூரபிலிட்டி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இதுல ஒரு ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. அதுக்கப்புறம் இதை வந்து ஸ்டார்டிங், அதாவது சுவிட்ச் மாதிரி, இப்போ நம்ம சாரி கீ மாதிரி நமக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு ஒரு பட்டன் ஒன்று கொடுத்துட்றாங்க. அதை நீங்க டச் பண்ண உடனே பாருங்க, நம்ம காரை ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு என்ஜின்ல இருந்து ஒரு ஸ்னோ வரும் பார்த்தீங்களா, ஒரு புகை லைட்டா வரும் பாருங்க. அந்த மாதிரி இதுல ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்காக இதுல பாத்தீங்கன்னா டாப்ல வந்து நீங்க லைட்டா கொஞ்சோண்டு தண்ணியை நீங்க இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான ஒரு புனல் மாதிரி செட்டப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு நண்பர்களே, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. இது ரீசார்ஜபிள் பேட்டரி, இது ட்ரை செல். ஸோ அருமையா நீங்க உங்க குழந்தைகள்கிட்ட அழகான பெரிய ஹாலில் இதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். அதாவது இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் இன்றைக்கு தான் வந்துச்சு. நானே பாருங்க, நம்மளுடைய ஆஃபீஸில் கொஞ்சம் டஞ்சனாக இருக்கும், ஒரே ஒரு இடத்துல தான் அந்த பேசேஜ். அந்த பேசேஜில் ஒரு டூ மினிட் த்ரீ மினிட் இதை வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய முழு கான்சன்ட்ரேஷன் அதில் வரும்போது பாருங்க, நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தாலோ கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸானு நினைச்சாலோ நீங்கள் அப்படியே இந்த காரு இந்த ரிமோட்டை எடுத்துட்டு அப்படியே நீங்கள் உட்காந்துடலாம். அதாவது பாருங்க, ஃப்ரண்ட் அண்ட் ஃபார்வேர்டு நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல நிறையா பெண்டுகள்லாம் இருக்கும்போது அந்த காரை அப்படியே நம்ம லெஃப்ட் ரைட்டு அப்படியே நம்ம அப்படியே போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து அப்படியே ரிவர்ஸில் நீங்கள் கொண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இதில் நீங்கள் உட்காந்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம பத்து வயசுக்கு உட்பட்ட நம்ம சில்ட்ரன்ட்ட இந்த மாதிரி ஒரு காரை நம்ம கொடுக்கும்போது பாருங்க, அதை அவங்க வீட்டுக்குள்ளேயே அதை ட்ரை பண்ணி ரிவர்ஸு ஃபார்வேர்டு லெஃப்ட்டு ரைட்டு பாருங்க, ஸ்டேரிங் கண்ட்ரோல் இந்த செட்டப் எல்லாமே அவங்க யூஸ் பண்ணி பழகி பார்க்கும்போது அவங்களுக்குள்ள பாருங்க அந்த ஃபோனெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்படியே இதையே பாருங்க ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் இதில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய மைண்டு பாருங்க அப்படியே ரிலாக்ஸ்டா உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அதாவது அவங்களுடைய ஸ்கில் எல்லாமே அவங்க இன்னோவேட்டிவா அவங்க வந்து திங்க் பண்ணுவாங்க, இது எப்படி லெஃப்ட்ல டர்ன் ஆகுது, எப்படி ரைட்ல டர்ன் ஆகுது, எப்படி ஃபார்வர்டு, எப்படி ரிவர்ஸ், இந்த கியரு, இந்த ஸ்டீரிங்கு, தண்ணி ஊத்துறது, இந்த ஸ்டார்டிங் இக்னிஷனு பாருங்க பயங்கரமா இருக்கு. இந்த சேக்கப்சர் பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ ரொம்ப குவாலிட்டியா ப்ரீமியமா இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் நீங்க வேணும்னு நினைக்கிறீங்களோ சூப்பராக அவைல் பண்ணிங்க. அருமையான மெட்டீரியல், அருமையான குவாலிட்டி. நம்ம தீபாவளி ஆஃபரா இன்க்ளூடிங் ரெண்டு டபுள் ஏ ட்ரைசல் பேட்டரியோட உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் அருமையான ரேட்டு, வெறும் எழுநூறு ரூபாய் மட்டுமே. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸி தான், லேண்ட்லைனுக்கு வாங்க, இல்லைன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம டீம் உங்கள் லைனுக்கு வந்துடுவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.